அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. இன்றைய நாளானது பிப்ரவரி மாதத்தின் 27ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த நாளில் நமக்கு மாசி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருக்குதுங்க. இது இன்று காலை 9:02 அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சு. நாளை காலை 7:17 வரைக்கும் இருக்குது. இந்த வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசையானது குபேர அமாவாசைன்னு வந்து சொல்லுவோம். இந்த குபேர அமாவாசை நாளில் நம்ம பணம் சேர்வதற்கு, கடன் தீர்வதற்கு, நகை சேர்வதற்குன்னு சின்ன சின்ன வழிபாடு பரிகாரங்கள் செஞ்சாலுமே அளப்பரிய பலன்களை வந்து நமக்கு கொடுத்துரும். அதனால தான் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு சொல்லி ஒரு 6 வீடியோக்களோ 7 வீடியோக்களோ வந்து இந்த 2 நாட்களாக தொடர்ந்து வந்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாத்தையுமே வந்து செய்ய முடியும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு சில பொருட்கள் வந்து கிடைக்கும், ஒரு சிலது வந்துட்டு கிடைக்காது. மேலும் அவங்கவுங்க சூழ்நிலைக்கு எது வந்து ஏற்புடையதாக இருக்குதோ அதை செஞ்சு பலனடையட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய விதமான பரிகாரங்கள் வந்து சொல்கிறது. இப்போ இதில் நிச்சயமாக ஏதாவது 1 2வது நீங்கள் செஞ்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இந்த அமாவாசை நாள் அன்னைக்கு முன்னோர் வழிபாடு செய்கிறது, பித்ருக்கடன் செய்கிறது, இதெல்லாம் நம்மளுடைய கர்ம வினைகளையும் பாவங்களையும் போக்கி நமக்கான ஒரு நல்ல வழியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இவ்வளவு விஷயங்கள் வந்து இருக்குது. இவ்வளவு சொல்லியிருந்தும் உங்களுடைய சூழ்நிலை காரணமாக, அதாவது இன்றைக்கி உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம், அல்லது நீங்கள் உங்கள் வீட்டிலேயே இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லைன்னா மனதுக்குள்ளே வந்துட்டு இதெல்லாம் செஞ்சால் மட்டும் என்ன நல்லதாக நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தியில் இருந்திருக்கலாம். இன்னும் ஏதேதோ காரணங்களால் வந்து இன்றைக்கி நீங்கள் முன்னோர் வழிபாடும் செய்ய முடியலை, நான் சொன்ன அந்த பரிகாரங்களும் செய்ய முடியல அப்படிங்கும்போது இந்த வாய்ப்பை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். ஆனால் நீங்கள் காலையில் அந்த வழிபாடு பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதுவே வந்து அப்படியே முழுமையாக உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னே சொல்லலாம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இந்த பதிவில் உங்களுக்கு நான் 2 விதமான பரிகாரங்கள் வந்து சொல்ல போகிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களை சாந்தி செய்வதற்கு, அடுத்ததாக பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாவதற்கு. ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதனால் எல்லாருமே செஞ்சு பலனடைங்க. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிறீங்க இல்லையா, பார்த்து முடிச்ச உடனேயுமே கூட நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு பச்சை நிறத்தில் அல்லது சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அடுத்ததாக பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு காசு வந்து எடுத்துக்கோங்க. அது 1 ரூபாயாக இருந்தாலும் சரி, 5 ரூபாயாக இருந்தாலும் சரி, 2 ரூபாயாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு காசு வந்து எடுத்துக்கோங்க.
பரிகாரம் செய்வதற்கு முன்னாடியே இதை சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கழுவி நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ உங்களுடைய மனசை வந்து நீங்கள் நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் மூச்சை வந்து நல்லா ஆழமாக இழுத்து விடலாம். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் கூட நீங்கள் வந்து குடிக்கலாம். அதன் பிறகு உங்களுடைய பெட்ரூமில் உட்காந்தோ இல்லை ஹாலில் உட்காந்தோ எங்கே உங்களுக்கு வசதிப்படுதோ அங்கே உட்காந்து இப்போ நான் சொல்லக்கூடியதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இப்போ நம்ம பாருங்கள், ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இது வந்து அபரிமிதமான பணவரவு ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பல் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இது எங்கே இருக்குதோ நிச்சயம் வந்து அங்கே தடையில்லாத பணவரவு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த சிம்பலை தான் நம்ம வந்து நம்மளுடைய உள்ளங்கையில் வந்துட்டு வரைஞ்சிக்க போகிறோம். உள்ளங்கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். சுக்கர பகவானுடைய பரிபூர்ண ஆசி இருந்துச்சு அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் இந்த இடத்துல நாம் இந்த சிம்பலை வந்துட்டு வரைய போகிறோம். வரையறதுக்கு முன்னாடி நல்லா உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சிட்டு ஒரு வெதுவெதுப்பான சூடு வந்து பரவும் இல்லையா, அந்த சூட்டை உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் ஒத்தி எடுத்துட்டு அதன் பிறகு இங்கே வந்துட்டு இந்த சிம்பலை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. முதல்ல ஒரு வட்டம் போட்டுக்கோங்க, எனர்ஜி சர்க்கிள் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்துட்டு இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அடுத்ததாக இந்த 5 ரூபாயோ 1 ரூபாயோ எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதுலேயும் வந்துட்டு நீங்கள் இதே சிம்பலையே வந்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இதே உங்களுடைய இடது உள்ளங்கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் தான் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிருக்கீங்க, இது மேலே தான் அந்த காசையும் வந்து வைக்கணும். இப்போ ரைட் ஹேண்டால் அது வந்துட்டு நீங்கள் மூடிக்கணும். இப்போ கண்களை மூடி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். தினம் தினம் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் சேர்கிறது, என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். இப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா I am a powerful money magnet அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். இப்படி சொல்லி முடித்த கையோட அப்படியே கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்கள் கையில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் உங்களுடைய ஒட்டுமொத்த பண கஷ்டமும் நீங்கின மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்துட்டு கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த காசை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் மஞ்சத்தூள் போட்டு வைக்கிற டப்பா இருக்குது இல்லையா, அது டப்பாவாக இருந்தாலும் சரி இல்லை பேக்கெட்லேயே வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் சரி, அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுருங்க. இன்றைக்கி குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமை நாளாக இருக்கிறதுனால அவருக்கு உரிய இந்த மஞ்சள் தூளில் குபேரருக்கு உரிய இந்த நாணயத்தை நாம் மறைத்து வைப்பதன் மூலமாக அளவில்லாத செல்வம் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வந்து அப்படியே இருக்கட்டும், நீங்கள் மாற்றணும்னு அவசியமே கிடையாது. இதுக்கு முன்னாடி இது போல் பரிகாரங்கள் செஞ்சுருந்தீங்க, அதில் காசு வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த காசை எடுத்துகிட்டு இந்த காசை வந்துட்டு இன்றைக்கி நீங்கள் போட்டு வைக்கிறது சிறப்பு. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு மாதம் வரைக்கும் கூட இருக்கட்டும். நடுவில் மஞ்சத்தூள் தீந்துருச்சுன்னா நீங்கள் மறுபடியும் வாங்கி மேலே கூட கொட்டிக்கோங்க. எப்போவாவது டப்பா க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த காசை வந்துட்டு எடுத்து நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திட்டு திரும்பவும் இதே போல் ஒரு வியாழக்கிழமை நாளில் இதே பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு இந்த மஞ்சத்தூள் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க.
சரி, இப்போ அடுத்ததாக முன்னோர் வழிபாட்டிற்கான அந்த பரிகாரத்தையும் பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கோ அல்லது ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கோ அரிசி வந்து தேவைப்படுது. அது பச்சை அரிசியாக இருக்கலாம், சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியாக இருக்கலாம். ஏதாவது ஒரு அரிசியை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு சிறு துண்டு வெல்லமோ அல்லது வெள்ளை சர்க்கரையோ இல்லது நாட்டு சர்க்கரையோ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை ரெண்டையுமே நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி இறந்து போன உங்களுடைய முன்னோர்கள், அதாவது உங்களுடைய தாத்தா பாட்டி, உங்கள் கணவருடைய தாத்தா பாட்டி, அவங்களையெல்லாம் வந்துட்டு நீங்கள் மனதுக்குள்ளேயே நினச்சிக்கோங்க. அவங்களுடைய உருவம் வந்து உங்களுக்கு தெரியலினாலும் பரவாயில்ல, ஜஸ்ட்டு வந்து அந்த முன்னோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணிங்கனாவே போதும். இப்போ அவங்களுக்காக தான் வந்துட்டு நீங்கள் இதை செய்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல நீங்கள் டிக்ளேர் பண்ணணும். என்னுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள், பாவங்கள், பித்ரு கடன்கள், பித்ரு தோஷங்கள் எல்லாமே வந்துட்டு என்னை விட்டு நீங்கணும். நான் தெரிந்தும் தெரியாமல் ஏதாவது ஒரு பாவம் பண்ணியிருந்தேன் அப்படின்னாலும் அதெல்லாம் வந்து நீங்கணும். நீங்கள் எப்போதுமே எங்கள் கூடவே இருந்து எங்களை ஆசீர்வதிக்கணும், எங்கள் வாழ்க்கை நல்லபடியாக மாறுவதற்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுருகி வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த அரிசி வெல்லமெல்லாம் கலந்தோம் இல்லையா, இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்துட்டு தூவி விட்டுருங்க. இல்லைன்னா கேட்டுக்கு வெளியில் கூட தூவி விட்டுடலாம். இல்லைன்னா எங்கேயாவது மரம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த மரத்துக்கடியில் வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. நிச்சயமாக இதை வந்து எறும்புகளோ சிறு புழு பூச்சிகளோ வந்துட்டு சாப்பிடும். இது சாப்பிடும்போதே நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீர்வதற்கு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கும். மேலும் இதுபோல் அமாவாசை நாளில் நம்ம சின்ன அளவில் தான தர்மங்கள் பண்ணாலும் அது அதிகப்படியான பலன்களை வந்துட்டு கொடுக்கும். இதை பார்த்த நம்மளுடைய முன்னோர்களும் வந்து மனம் மகிழ்ந்து நம்ம ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் தடையில்லாத முன்னேற்றத்தை வந்து கொடுப்பாங்க. மறக்காமல் இந்த ரெண்டு விஷயத்தையும் தூங்குறதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு அதன் பிறகு தூங்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.